மல்லிகா சிஸ்டர் கமெண்ட் பண்ணாங்க, எங்கள் அக்கா தான் சப்போர்ட் பண்ணுங்கன்னு. அப்படிங்களா Tamil king, thank you so much Anna. Thank you thank you. Welcome to my live அண்ணா, வாங்க welcome. How are you அக்கா? நான் நல்லா இருக்கேன் ராஜேஷ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்குது இப்போது உடம்புக்கு பரவாயில்லையா? Thank you so much Tamil king Anna, thank you thank you. என்னோட லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Hi Hari bro, fine bro, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? எப்படி இருக்கீங்க? லைவில் இருக்கும் அனைத்து உள்ளங்களும். பார்த்தேன் நான் ஹரி ப்ரோ, நீங்கள் என்னுடைய ஷார்ட்ஸில் வந்து சப்போ இது கமெண்ட் போட்டிருந்தீங்க. Thanks bro, thank you. Okay அக்கா, ஓகே. என்ன ராஜேஷ் சாப்பிட்டீங்க? ஹரி ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் செலிப்ரிட்டி, ஹாய் விவேக் அண்ணா, வாங்க வாங்க. இனிய காலை வணக்கம் விவேக் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க அண்ணா தங்கச்சி ஆளையே காணோமே ஒரு ரெண்டு மூணு வாரமா. சரி கேட்கலாம் அப்படின்னு தோணுச்சா உங்களுக்கு? அந்த மாதிரி எல்லாம் எங்கே தோண போகுது? தீபா பாப்பா எங்கே போன? விவேக் அண்ணா கொஞ்சம் ஒர்க் அண்ணா, அதனால போயிட்டேன் அண்ணா. நான் இன்னைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேண்ணா, சரி லைவ் போடலாம் அப்படின்ட்டு வந்தேன் அண்ணா. ஓகே அக்கா பாய், ஒர்க்கு இருக்குது, லைக் போட்டேன் அக்கா. Thank you so much Anna, Tamil king Anna, thank you thank you. ரொம்ப நன்றி அண்ணா லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. இன்று சிக்கன் சிஸ்டர், ஓ சூப்பர். விவேக் அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மல்லிகா கிட்ட கேட்டேன், எதுவும் சொல்லலை. அப்படிங்களா? எனக்கு தெரியாது அண்ணா. நான் நான் லைவ் போட்டே இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படியும் ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆயிருக்கும் அண்ணா நான் லைவ் போட்டேன். லைவும் போடவே இல்லை, டைமும் இல்லை அண்ணா. அதுதான். ஹாய் ரகுமான் அண்ணா, வாங்க. இனிய காலை வணக்கம் ரகுமான் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? லைக் டன், thanks அண்ணா. M K great creative, hi sister, hi அண்ணா, வாங்க. Welcome to my live அண்ணா, வாங்க. இனிய காலை வணக்கம். இனிய காலை வணக்கம் தங்கச்சி அம்மா. இனிய காலை வணக்கம் ரகுமான் அண்ணா, இனிய காலை வணக்கம். மே டுவெல் நீங்கள் மே டுவெல் நீங்கள் அத்தையாக போறீங்க அப்படியா அண்ணா? விவேக் அண்ணா, ஓ சூப்பர் அண்ணா, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.
வணக்கம் மகளே, வாங்க பாசமுள்ள அப்பா. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க அப்பா? நல்லா இருக்கீங்களா? அங்கு என்ன சமையல் சிஸ்டர்? ஹரி ப்ரோ, காலையில் வெண்பொங்கல் சாம்பார், மத்தியானம் சேம் சாம்பார் சாதம், பீட்ரூட் பொரியல் பண்ணேன். டேட் கொடுத்தாச்சு. சூப்பர் அண்ணா, விவேக் அண்ணா சூப்பர். தங்கச்சிக்கு ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கி பார்சல் அனுப்புங்க நல்ல விதமாக. எட்டாவது like done. Thank you so much அப்பா, ரொம்ப நன்றி அப்பா, நன்றி. எப்படி இருக்கீங்க அப்பா? நல்லா இருக்கீங்களா? மே கொடுத்துருக்காங்களா அண்ணா? மே டுவெல், இது மார்ச் ஏப்ரல் மே, இன்னும் ஒன் மந்த் இருக்கா அண்ணா? ஏன்னா இப்போ எப்படி சொல்லணும்னா மே டுவெல்லுன்றது அதே டேட்டு கரெக்டாக சொல்ல முடியாது அண்ணா. அதுக்கு முன்னே ஒரு டென் டேஸ்க்கு முன்னே டெலிவரி ஆனாலும் ஆகலாம், ஃபிஃப்டீன் டேஸ் டிஃப்ரெண்ட் கூட இருக்கும். அந்த கரெக்டான டைமிங் சொ சொல்ல முடியாது அண்ணா. சூப்பர், வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள். சாப்பிட்டியாம்மா? நான் சாப்பிட்டேன்ப்பா பாசமுள்ளப்பா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் என்னப்பா சாப்பிட்டீங்க? லைக் போட்டேன் அக்கா. சௌமியா வாடா வாடா, இனிய காலை வணக்கம் சௌமியாம்மா, வாங்க, welcome to my live. எப்படி இருக்க சௌமியா குட்டி? எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க காலையில்? வணக்கம் சௌமியா மகளே அப்படின்றாங்க நம்ம பாசமுள்ள அப்பா. வாங்க எல்லாரும், லைவ்ல இருக்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க அனைவரும்? வாழ்த்துக்கள் விவேக் தம்பி சொல்றாங்க நம்ம பாசமுள்ள அப்பா. விவேக் அண்ணா வாழ்த்துக்கள் சொல்றாங்க பாருங்க அப்பா. வாழ்த்துக்கள் சொல்ற எல்லாத்துக்கும் நீங்க பிரியாணி வாங்கி கொடுக்கணும் நல்ல விதமா. குட்டி பொண்ணோ இல்ல குட்டி பையனோ வந்த உடனே நல்லா செலிப்ரேட் பண்றீங்க. ஃபர்ஸ்ட் சொல்றீங்க வந்து, ஓகேவா?